மீன ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு மார்ச் மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம். இந்த மார்ச் மாதத்துல இறுதியில 12ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கும் சனி பகவான் ராசியிலே அமரப்போறார். ஜென்ம சனியாக வரப்போகிறார். அவர் உள்ள வரும்பொழுது அவர் மட்டுமா உள்ள வராரு? அவருக்கு முன்னாடி ஏற்கனவே எங்கிட்ட 4 கிரகங்கள் உட்கார்ந்துருக்காங்களே, அப்ப எதையும் சமாளிக்கும் ஆற்றலும் திறமையும் எங்களுக்கு உண்டா அப்படின்னு கேட்டா உறுதியாக உண்டு. மீனராசி அன்பர்கள் எதையும் சமாளித்து ஆழ்கடலில் அமர்ந்திருக்கும் நபர்களைப் போல் ஆழ்கடலில் உள்ள விஷயங்களை எடுத்து ஒரு முத்தை போல் செயல்படக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உறுதியாக ஏற்பட போகுது. கடலுங்க, நீங்க மிகப்பெரிய கடல். இந்த கடலை பயன்படுத்துற விதம் தான் யாருக்கும் புரிவதில்லை என்றுதான் சொல்ல முடியும். ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு தனி திறமை, தனி தகுதி உண்டு. உங்களுடைய திறமைய முழுமையா புரிஞ்சுக்கிட்டா, உங்களை உண்மையாகவே சரியான முறையில பயன்படுத்தியிருந்தா உங்க கூட இருக்கவங்க எல்லாம் பெரிய மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. கடைசி வரையும் உங்களுடைய கம்யூனிகேஷனை கட் பண்ணாத நபர்கள்லாம் பாருங்களேன், ரொம்ப சிறப்பாக இருந்திருப்பாங்க. யாரெல்லாம் உங்களை கட் பண்ணாங்களோ அவங்க காசுக்கு திண்டாடுவாங்க. உண்மையாகவே மிஸ்யூஸ் பண்ண அத்தனை பேரையும் பாருங்க, உங்களை உபயோகப்படுத்திட்டு பயன்படுத்திட்டு இப்ப நீ தேவையில்லைன்னு சொல்லி போன அத்தனை உறவுகளுமே பொருளாதாரத்துக்கு கடைசியா திண்டாடக்கூடிய சூழ்நிலை வந்துடும். இதுதான் உண்மை. எதுக்காண்டி இதை தைரியமா வெளிப்படையா நம்ம சொல்றோம்னா, யாருக்குமே கிடைக்காத பாக்கியம், யாருக்குமே கிடைக்காத ஒரு பொக்கிஷம் சுக்கிர பகவான் உங்க ராசியில தான் உச்சம் பெறுகிறார். இப்ப சுக்கிர பகவான் உங்க ராசியில உச்சம் பெறுறதுனால உங்களை பயன்படுத்திக்கிட்ட அத்தனை பேருமே லாபத்தையும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய ஆற்றல் உண்டு. ஐயா, அத்தனை பேருக்கு மகிழ்ச்சி ஆற்றல் இருக்கு, எங்களை பயன்படுத்தினது எல்லாமே நல்லாதான் இருக்கான், எங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னா, இப்ப கோச்சார ரீதியான கிரகங்கள் அந்த நன்மையை உங்களுக்கு கொடுக்க போகிறது. உங்களை பயன்படுத்தி உங்களை கஷ்டப்படுத்தி உங்களை மிஸ்யூஸ் பண்ண அத்தனை பேருக்குமே உங்களுடைய உண்மையான திறமையை வெளிக்காட்டுவதற்கான அமைப்பை கோச்சார ரீதியான கிரகங்கள் 5 கிரகங்கள் உங்கள் ராசியில் அமர்ந்து பல நபர்களுக்கு மாற்றத்தை கொடுக்க போகிறது. உலகியல் ரீதியாகவே பலவிதமான மாற்றங்களையும் பலவிதமான மகிழ்ச்சிகளையும் சந்திக்க முடியும் இந்த 5 கிரக இணைவு மூலமாக. உங்களுக்கு வேலையில இடமாற்ற வேண்டும் என்று நீங்க காத்திருக்கீங்க. எப்படா இந்த வேலையை விட்டு போவோம், நம்ம என்னதான் வேலை பார்த்தாலும் நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்க, சும்மா டம்மி பீஸா இருக்காங்க, அவங்களுக்கு மரியாதை கொடுக்காங்க, ஆனா நம்ம வேலை பார்க்கவும் உண்மையா இருக்கும், நம்மளை கஷ்டப்படுத்துறாங்களே அப்படிங்கிற தாக்கம் உங்களுக்கு இருந்தால் அந்த தாக்கத்திலிருந்து விடுதலை கிடைக்க போகிறது. நீங்க அந்த வேலையிலிருந்து இடமாற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு, ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நான் வேலையை விட்டு போக விரும்பல, இந்த இடத்திலேயே என் திறமையை நான் காட்டணும், இந்த இடத்துல நான் அவ்வளவு தூரம் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன், உண்மையா வேலை பார்த்திருக்கேன், நான் ஏன் வேலையை விட்டு போனோம், இந்த கிரகத்துடைய இடமாற்றத்துக்குரிய விஷயங்களை நான் ஏற்றுக்கொள்ளல, இங்கே இருந்து நான் ஜெயிக்கணும், இந்த இடத்துல நான் என்னுடைய முழு திறமையை அவங்க புரிஞ்சு என்கிட்ட அவங்க எனக்கான மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன் அப்படின்னு நினைக்கிற நேயர்கள் கீழே கமெண்ட்ஸ்ல உங்களுடைய கருத்தை கொடுங்க. 3 நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், அதுக்கடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திர நேயர்களுமே தங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம். இடம் மாற்றத்தை விரும்புறவங்க விரும்புறேன்னு மட்டும் சொல்லுங்க, தப்பு கிடையாது. விருப்பமே இல்லை, இந்த இடத்துல என் திறமையை நான் காட்டணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே உங்களுடைய மேலான கருத்துக்களை கொடுங்கள். அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்ல எனக்கு SMS பண்ணுங்க. இந்த இடமாற்றத்திலிருந்து நீங்க தப்பிப்பதற்கான ஆற்றலை உறுதியா வழிபாடு முறைகளை உங்களுடைய நட்சத்திர வாரியாக நான் உங்களுக்கு சொல்றேன். கட்டாயமா இலவசமா அந்த ஒரு கேள்விக்கு மட்டும் நான் உங்களுக்கு இலவசமாக சொல்வேன். ஓகேவா? ஸோ இடமாற்றத்தை விரும்புறேன், ஈஸியா மாறணும் அப்படின்னாலும் சொல்லுங்க, அதுக்கான வழிபாடு சொல்றேன். ஓகேவா? இது வந்து உங்களுக்கு பொதுவாக ஒரு சொன்ன விஷயம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மீனராசியில் உள்ள உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப ரொம்ப அழுத்தத்தை சந்திச்சுக்கிருக்கீங்க. இப்போ ஒரு 3 மாசமா உங்களுக்கு என்ன பண்ணணுன்னே புரியலை. எது பண்ணாலும் பிரச்சனையா இருக்கு, எது பண்ணாலும் குழப்பமா இருக்கு, பண்ணது எல்லாமே கரெக்டா பண்ணாலும் தப்புன்னு சொல்லி உங்களை கஷ்டப்படுத்துறாங்கன்னா இந்த நிலை மாறப்போகுது. ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும். உங்களுடைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. பெண்கள் மூலமாக உங்களுக்கு லாபத்தை சந்திக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும். ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் சந்திப்பீங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்பாதம் வலி உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். ஸோ அந்த பாத வலி குறைய போது ஒரு மாற்றத்தை சந்திக்க முடியும். மருத்துவ செலவு ஏன் வருதுன்னே தெரியாம விரைய செலவு மட்டும் சந்திச்சுக்கிட்டு இருக்க உங்களுக்கு சுப செலவுகள் இனிமே ஏற்பட போது. சுப நிகழ்ச்சிகளுக்கு, சுப சந்தோஷம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்க செலவழிக்கலாம். அந்த ஆற்றல் கிரகங்கள் கொடுக்கின்றன. வருமானம் கொஞ்சம் அதிகரிக்கும். அதன் மூலமாக மாற்றத்தை பெற முடியும். முயற்சிகள் உள்ள தடைகள் விலக போகுது. அதே போல மீன ராசியில யாரெல்லாம் கம்யூனிகேஷன் ஃபீல்டில் வேலை பார்க்குறீங்களோ அவங்கள ரொம்ப கவனமா இருங்க. ரொம்ப நிதானமா யோசித்து முடிவெடுத்து செய்யுங்க. நுண்ணறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும். அதே போல டாக்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே நல்ல மரியாதை கிடைக்கும். ஆசிரியர்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். எந்த துறையில ஒரு டீச்சிங் லைன்ல இருக்காங்களோ அவங்களாம் வெற்றி பெறுவீங்க. மாணவ செல்வங்கள் நல்ல மதிப்பெண் பெறுவீங்க. நல்ல படிப்புல முதன்மையான மாணவன், நல்லா படிக்கிறான், திறமையான பையன் அப்படின்னு சொல்லி உங்களை பாராட்டக்கூடிய ஆற்றலும் செயல்பாடுகளும் உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்க போகிறது.
மீன ராசியில பெண்களுக்கு பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெண்கள் வந்து உங்களை விட வயது குறைந்தவர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். அவங்க கூட பயணிக்கீங்கன்னா, வண்டி வாகனங்களை பயணிக்கீங்கன்னா கவனமா போங்க. வண்டி வாகனங்களை செல்லும்போது ரொம்ப நிதானமா செயல்படுங்க. அதே போல் ஃபோன் பேசிட்டே வண்டி ஓட்டக்கூடாது. வண்டி ஓட்டுனீங்கன்னா சில நேரங்களில் சில பிரச்சனையை சந்திக்கக்கூடிய செயல்பாடு வந்துடும். ஸோ அதாவது மற்ற ராசிக்காரங்களாம் ஃபோன் பேசிட்டு போனால் மாற்றாங்களோ இல்லையோ, இந்த காலகட்டம் நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் ஃபோன் பேசிட்டு போகாமல் இருப்பது ரொம்ப நல்லது. இல்லைன்னா அரசாங்கம் தன் கடமையை செய்யுங்கிற மாதிரி சில சட்ட சிக்கல்களை சந்திக்கக்கூடிய விஷயம் வந்துடும். ஸோ கவனமாக நிதானமாக போனீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதே போல் உங்களை விட வயது குறைந்தவர்களிடம் ரொம்ப ரொம்ப கவனமாக ஒவ்வொரு வார்த்தைகளுமே நிதானமாக விடுங்க. ஏன்னா தேவையில்லாமல் அவங்களுக்கும் உங்களுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வந்துடும். ஸோ கவனமான விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் நல்ல விஷயங்களை என்ன பண்ணலாம், அப்படியே சிறப்பாக வாங்கி வச்சுக்கலாம். இதுதான் விஷயம். சென்ம சனி பகவான் இந்த மாதம் இறுதியில் உள்ள வராரு. ஸோ அவர் வந்தால் என்னென்ன மாற்றத்தை கொடுப்பாரு, என்னென்ன விஷயங்கள்லாம் முன்னேற்றத்தை கொடுப்பாரு அப்படிங்கிறத நீங்கள் நம்ம சனி பயிற்சி வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பாருங்கள். அதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து கேளுங்க, உங்களுக்கு கட்டாயமாக பதில் சொல்கிறேன். உங்கள் சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட உங்களுடைய மனதில் உள்ள இந்த விஷயம் இப்போ நடக்கும், அந்த விஷயம் இப்போ நடக்கும், அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் தெரிஞ்சுக்கணும்னா கட்டாயமாக என்ன பண்ணுங்க, முன்பதிவு செஞ்சுக்கோங்க. முன்பதிவு செய்தவர்களுக்கு ஜோதிட ரீதியாக தெளிவாக ஆராய்ந்து உங்களுடைய கடந்த காலங்கள், உங்களுடைய எதிர்காலங்கள் முழுமையாக சொல்ல முடியும். ஓகேவா? இந்த மாசத்துல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்ல. ஏன்னா ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நம்ம கோவில் சொல்லிட்டோம். ஸோ மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கின்ற காமாட்சி அம்மன் வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக கொடுக்கும். காமாட்சி அம்மன், மாரியம்மன், இந்த ரெண்டு அம்மன்ல ஏதாவது ஒரு அம்மனை முழு மனதோடு நீ தான் எனக்கு கதி, என்னுடைய வாழ்க்கையில மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் இங்கே கொடுக்கணும். ராசிக்கு வரப்போகின்ற சனி பகவானால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று மனதுருகி போய் நீங்கள் கையெடுத்து கும்பிட்டீங்கன்னா உறுதியாக மீன ராசிக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் நல்ல விதமான முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய ஆற்றலாக இந்த மார்ச் மாதம் உறுதியாக இருக்கப் போகிறது என்பதை கூறிக்கொள்கிறேன்.
மீனராசி என்பவர்களுக்கு மார்ச் மாதத்துல ஜென்ம சனியினுடைய தொடக்கம். இந்த ஜென்ம சனியின் தொடக்கம்ன்றது பாத்தீங்கன்னா ஒரு நிதி ஆண்டு இப்ப முடியக்கூடிய ஒரு தருணம். உங்களுக்கு இப்போ ஒரு வாழ்க்கையில ஒரு ஏழரை சனியின் தொடக்கமாக தான் சொல்லணும். ஏன்னா விரய சனி சில தேவையில்லாத விரயங்களை உங்களுக்கு தொழில் ரீதியாக கொடுத்திருக்கிறாரு, வேலை ரீதியாக, மன ரீதியாக நிறைய விரயங்களை கொடுத்திருக்கிறாரு. இந்த மீனராசி என்பர்களுக்கு இப்ப கொடுத்துட்டு இருக்கக்கூடிய கிரகம் ராகு பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருந்துகிட்டு பல்வேறு விதமான ஒரு குளறுபடியான ஒரு விஷயங்களை வாழ்க்கையில நடக்க கூடாததெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு தகுந்த மாதிரி இந்த மீன ராசி என்பர்கள் நிறைய விஷயங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. கணவன் மனைவிக்குள்ளேயே பாத்தீங்கன்னா 1000 குழப்பங்கள். குழந்தை இருக்கிறதுனால இந்த மீனராசி என்பர்கள் அமைதியா இருக்கிறாங்க. அந்த குழந்தைன்ற ஒரு இது இல்லை அப்படின்னா இவர்கள் என்னைக்கோ பிரிந்து சென்றிருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த கணவன் மனைவிக்குள்ள ஏகப்பட்ட குளறுபடியான ஒரு விஷயங்கள், தேவையில்லாத ஒரு உறவுகள், அடுத்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு தேவையில்லாத கெட்ட பழக்கங்கள், நல்லா இருந்த அந்த குடும்பம் பாத்தீங்கன்னா இன்றைக்கு சிதைந்து ஒரு சின்னாபின்னமாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அந்த ராகு பகவான் மேஷ ராசியில இருக்கும் போதே இந்த மீன ராசி அன்பர்கள் அனுபவிச்சுட்டு வந்துட்டாங்க. கடந்த 2 வருடத்திற்கு முன்னாடியே மிக பெரிய பெரிய வேதனைகளை எல்லாம் அனுபவிச்சுட்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு நேரத்துக்கு பாத்தீங்கன்னா எங்களுக்கு எதுவுமே இல்லை, நாங்க தனிமரமாக இருக்கிறோம், இங்க வந்து என்னைய ஜென்ம சனி என்ன செய்ய போறாரு அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் கேள்விக்குறியெல்லாம் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இருக்கும். சனி பகவான் அந்த ஏழரை சனி வருது அப்படின்னாலே இந்த மார்ச் மாதத்துல இந்த கவனமாக சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம். சில விஷயங்கள் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல நிறைய முயற்சிகள்ல வெற்றிகளை கொடுக்கும். நீங்க ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அந்த பிசினஸ்ல நல்ல ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை, நல்ல ஒரு டெவலப்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு நீங்க சில பேரோட பயணிக்கக்கூடிய ஒரு நேரம். அதுலயும் பார்ட்னர்ஷிப் தொழில்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த புதனாகப்பட்டவர் நீச்சமா உங்களுடைய ராசியிலேயே இந்த மாதத்துல இருக்கிறதுனால பார்ட்னர்ஸ்னால பெரிய அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்காது. ஆனா அவங்கள நோக்கி தான் நீங்க பயணிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அவங்களாலதான் உங்களுக்கு எல்லாமே நடக்குது அப்படின்ற ஒரு மாயையோடு நீங்க பயணிக்கக்கூடிய ஒரு தருணம். ஆனா உங்களுடைய உழைப்பு மட்டும்தான் அங்க வேலை செய்ய போகுது. உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய தன்னம்பிக்கை மட்டும்தான் அங்க வேலை செய்ய போகுது இந்த மீனராசி அன்பர்களுக்கு. அதனால இந்த பார்ட்னர்ஸ் அப்படின்ற அந்த தொழில்ல இருக்கக்கூடிய பங்காளிகள் மூலமாக உங்களுக்கு எந்த விதமான ஒரு லாபமும் கிடையாது. உங்களுடைய லாபஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சனியாகப்பட்டவர் ஜென்ம சனியாக உருவெடுக்கிறார். ஜென்ம சனியாக உருவெடுக்கும் போது சில அந்த லாபம் சம்பந்தமான இழப்புகள் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு தருணம். ஏதோ ஒரு விஷயத்துல லாபம் சம்பாதித்தாலும் ஏதோ ஒரு விஷயத்துல அதை இழப்புகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த மார்ச் மாதம் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா சில முடிவுகள்லாம் எடுக்கிறீங்கன்னா இது இருக்கிறது இருக்கட்டும், அதை நம்ம அதுக்கப்புறமா சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு அதை தள்ளி போட்டுக்கிட்டே வாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடுறதன் மூலமாக நீங்க அந்த விஷயத்துல பெருமளவு வெற்றியை காண முடியும். இப்போ சில விஷயங்கள் என்ன குடும்பம் சம்பந்தமாக எடுக்கும் போது பேச்சுவார்த்தைகள் செய்யுங்க. அதுக்காக அந்த இடத்துல ஒரு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு முடிவு எடுக்காதீங்க. நீ இருந்தா இஷ்டம் இருந்தா ஏறு, இல்ல வீட்டை விட்டு வெளில போ அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, அந்த வார்த்தை தான் அடுத்து வரக்கூடிய ஒரு 5 வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு முக்கிய வார்த்தையா இருக்கும். நிறைய பேருக்கு அதெல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கும். மேடம் ஜென்ம சனி எங்களுக்கு மார்ச் மாதம் தானே வருது, ஆனா எனக்கு ஜனவரி மாசமே இந்த வார்த்தைகள்லாம் போயிடுச்சு, தேவையில்லாம ஒரு ஏதோ ஒரு கோபத்துல பேசிட்டேன், ஆனா பாத்தீங்கன்னா அந்த பேச்சையே விடாப்பிடியா பிடிச்சிட்டு என்னுடைய மனைவியோ என்னுடைய கணவரோ அப்படி ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளை எழுப்பிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மீன ராசி என்பவர்களுக்கு அதிகப்படியான அந்த வார்த்தைகள் மூலமாக சில பிரச்சனைகள் உருவெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். வெளிநாட்டுக்கு போலாமா மேடம், எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது, வெளிநாட்டுக்கெல்லாம் போலாமா, இந்த ஜென்ம சனி எனக்கு வெளிநாட்டுல ஒண்ணும் பண்ணாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா வெளிநாட்டுக்கெல்லாம் போகலாம், அதெல்லாம் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஏழரை சனி ஆரம்பிச்சாலே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு மாற்றம் செய்வது ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த ஏழரை சனி பொழுதுதான் இருக்கிற இடத்துல அப்படியே கட்டி பிடிச்சிட்டு உட்காந்துட்டே இருப்பாங்க. நம்ம ஏழரை சனி நடக்குது, எங்கேயும் போயிடக்கூடாது, நமக்கு எங்கேயாவது பெரிய ஆபத்து வந்துரும், அங்க இருக்கிறதே ஆபத்து தான், அதை உணராமலேயே நான் இங்கதான் இருப்பேன்னு விடாப்பிடியாக ஒரு ஸ்திரத்தன்மையோட இருப்பாங்க. அதனால அதெல்லாம் எடுக்காதீங்க. எங்க வாய்ப்புகள் கிடைக்குதோ அதை நோக்கி பயணிக்க பழகிக்கோங்க. மீனராசி என்பர்கள் நிறைய ஒரு மாற்றங்களை தரும். இப்போ வீடு ஷிஃப்ட் பண்ணணும், வேற வீடு மாற்றலாமா, இல்ல புதுசாக ஒரு சொத்துக்கள் வாங்கலாமா, சொந்தமாக வீடுகள் வாங்கலாமா அப்படின்னு கேக்குறவங்க கண்டிப்பா வீடு வாங்குறவங்க கடன் வாங்கி வாங்காதீங்க. கடன் வாங்காம வீடும் வாங்க முடியாது. உங்களுடைய வருமானத்திற்கு உகந்த மாதிரியான ஒரு பிளான் போடுங்க. உங்களுடைய வருமானத்திற்கு அதிகமாக இப்ப நீங்க வாங்குற வருமானம் உங்களுக்கு லோன் மாசத்துல ஒரு 30,000 ரூபாய் போலாம் அப்படின்னா நீங்க 50,000 ரூபாய் போகக்கூடிய அளவுக்கு வீடு பார்க்க கூடாது. 30,000 ரூபாய் போலான்னா அட்லீஸ்ட் 20,000 ரூபாய் இஎம்ஐ போகிற மாதிரி ஒரு வீடு பாருங்க. கண்டிப்பாக உங்களை அது ஒரு சிக்கனமாக செலவு பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல இருந்து ஒரு சின்ன ஒரு ஹேபிட் வரணும். சிக்கனமாக செலவு பண்ண பழகிக்கோங்க. ஒரு ஆடம்பரமாக செலவு பண்றதை நிறுத்துங்க. நீங்க சில விஷயத்துல ஒரு ஆடம்பரமாக தன்னுடைய குழந்தைகள் நல்லா இருக்கணும், தன்னுடைய மனைவி நல்லா இருக்கணும், அப்படி செஞ்சு செஞ்சுதானே இத்தனை நாள் வரைக்கும் அழிஞ்சு போனீங்க. அதனால இனிமேலாவது நல்லா ஒரு சிக்கனமாக செலவு பண்ண பழகிக்கோங்க. தேவையானதுக்கு மாத்திரம் பழகுங்க. இதெல்லாம் செஞ்சிட்டீங்கனாலே நீங்க ஏழரை சனியில ஒரு முக்கால்வாசி கடலை தாண்டிடுவீங்க. இன்னும் கால்வாசி கடலை அந்த சனி பகவான் பார்த்துப்பாரு, ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய ராசியிலேயே இன்னும் முக்கியமா பாத்தீங்கன்னா புதன் நீச்சமா இருக்கிறாரு, சுக்கிரன் உச்சமா இருக்கிறார். இது ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவான பாயிண்ட் தான். அதனால ஒரு இடமாற்றம் நிறைய ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றமாக தான் இருக்கும் இந்த மீனராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த வெளிநாட்டு அன்பர்களுக்கு, மீனராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மார்ச் மாதத்துல அதிகப்படியான ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். இந்த மீனராசி என்பர்கள் எது வேணாலும் அங்க வெளிநாட்டுல செஞ்சுக்கலாம். புதுசா வீடு வாங்கிக்கலாம், புதுசா வேலை மாறிக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா எனக்கு இப்ப இருக்கிற வேலை பிடிக்கல, வேலையை விடலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னா வேலையை விட்டுக்கலாம் தாராளமாக. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் புதுசா வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா கிடைக்கும். உங்களுக்கு மார்ச் மாதத்துல விடக்கூடிய வேலை மே மாசத்துல வேலை கிடைச்சிடும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மீன ராசி என்பவர்களுக்கு அங்க சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகம், புதுசா தொழில் தொடங்கக்கூடிய ஒரு யோகம், ஸ்டூடெண்டா போனீங்கன்னா அங்க படிப்பை முடிச்சு நல்ல ஒரு பதவி, பெயர், புகழ், மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். நீங்க போகக்கூடிய அலுவலகத்துல உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். இப்படி எல்லாம் இந்த வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு இந்த மீனராசி என்பவர்களுக்கு நிறைய ஒரு சாதகமான பலனை இந்த மார்ச் மாதம் கொடுக்க போகுது.